சீசனுக்கு வந்துட்டோம். என்னென்னா இது இப்போ மழைக்காலம் தொடங்கியிருக்குது. திடீர்னு வளிமண்டல அழுத்தம்ங்கிறாங்க, இன்னும் 2 நாளைக்கு மழை பெய்யுங்கிறாங்க, இப்போ ஏதோ வலுவிழந்து விட்டது அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட 21ஆம் தேதி ஒரு செய்தி சேனலில் ஒரு நியூஸ் வருது. அந்த நியூஸுங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னால் நடந்தது. பட் அதோடைய விளைவுகள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. என்னென்னா, கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி ஒரு பெண் சூளைமேட்டில் ஒரு மழைநீர் வடிகால் அந்த இதில் வந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்க. இது குறித்து அண்ணாமலை அவர்கள்லாம் கூட ட்வீட் போட்டிருந்தார். அப்போ வந்து ஆஹா அப்படி இல்லை இப்படி இல்லை, அதனால் இறக்கலை இதனால் இறக்கலைன்னு ஆரம்பத்தில் இது அன்நேச்சுரல் டெத்துன்னு காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இப்போ என்னென்னா, இது வந்து மாநகராட்சி அந்த கான்ட்ராக்டை கொடுத்த அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய மெத்தன போக்களால தான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் அனாமதேயமாக ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கான். ஜிசிசி அதிகாரிகள் யாருன்னு பேரெல்லாம் குறிப்பிடல, மாநகராட்சி அதிகாரிகள் தவறு செய்து விட்டார்கள் அப்படின்னு வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இந்த செய்தி ஏன்னா இப்போ மழை வேற திரும்ப தொடங்கியிருக்கு, வேற எங்கெங்கெல்லாம் இதே போல் நடக்கும்னு தெரியாது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க மாநகராட்சி அதிகாரிகள் அப்படின்னு அனாமதேயமாக கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னு சொன்னீங்க. மாநகராட்சி கமிஷனர்லேருந்து மேயர்லேருந்து யாரை வேணால் அதில் இம்ப்ளிகேட் பண்ணலாம். தேவைன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் கூட அதில் இம்ப்ளிகேட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மாநகராட்சிக்கு பொறுப்பு அவர் தானே. ஆனால் இதில் காவல்துறையோட செயல்பாடை மேலோட்டமாக பார்க்கும்போது பரவாயில்ல, காவல்துறை அவங்க வேலையை செஞ்சுட்டாங்க. இந்த செய்தியை முழுசாக படித்தோன்னா இந்த இறந்து போன பெண் 30 வயதுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தீபா அப்படிங்கிறவங்க இறந்து போயிடுறாங்க. அவங்க ரோட்டில் நடந்து போகிறாங்க. சூளைமேட்டில் ஏதோ ஒரு நகர், அந்த இதில் நடந்து போகும்போது மழைநீர் வடிகாலுக்காக தோண்டி வச்சுருக்காங்க. அது மேலே ஒரு மரப்பலகாயை போட்டு மூடி வச்சுருக்காங்க. மரப்பலகாய் என்று சொல்லப்படுகிறது. அது ஒருவேளை வந்து கார்ட்போர்ட் ஷீட்டாக இருக்கலாம், இல்லைன்னா பிளைவுட்டு வெயிட் இல்லாத, அதாவது தாங்காத பிளைவுட்டாக, ரொம்ப ஃபிளிம்சியான பிளைவுட்டாக கூட இருக்கலாம். மரப்பலகைன்னு இவங்க கேஸ் சொல்லியிருக்காங்க. இல்லை அந்த தென்னங்கீத்து ஓலை அந்த மாதிரி கூட போட்டு எப்படியோ மூடி இருக்கலாம். மொத்தம் வந்து ஒரு சேஃப்டி இல்லாத விஷயத்த செஞ்சுருக்காங்க. நடந்து போகும்போது அந்த மரம் வந்து உளுத்து போயிட்டு இருந்தது. அதனால அது உள்ளே விழுந்து பொட்டில் அடிபட்டு இறந்து போயிட்டாங்க. இந்த பாடியை கைப்பற்றி ஃபஸ்ட்டு யாருன்னே தெரியாமல் இருந்து அப்புறம் தான் இது பண்ணும்போது அவங்க தாயார் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. லோக்கல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது. இது சம்பவம் நடந்தது செப்டம்பர் 2. இளம் சிங்கம் அண்ணாமலையும் அந்த டைட்டில் தான் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து கார்பரேஷனுக்கு கடிதம் எழுதுது. பாருங்க, இந்த ஒரு அரசாங்கம் வந்து எவ்வளவு ஒரு கேடு கட்டுத்தனமா, அதிகாரிகளும் அரசியல்வாதிக்கு சற்றும் குறைவில்லாத பித்தலாட்டத்தனத்தில் மக்களை ஏமாற்றுவதில் மக்களை பாதுகாக்க வேண்டிய இந்த ஆட்சியாளர்கள், அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி, எப்படி ஒரு கேடுகட்டத்தனமா இருக்காங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு ஃபிட்டஸ்ட் ஃபைனஸ்ட் எக்ஸாம்பிள்.
போலீஸ் வந்து இந்த மாதிரி ஒரு அம்மா விழுந்து இறந்து போயிட்டாங்க, இது வந்து இந்த குழியை மூடாதனால தான் காரணம் அப்படின்னு கார்பரேஷனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. கார்பரேஷன் ஒரு பதில் எழுதுது, இந்த வேலையை நாங்கள் தனியாருக்கு கொடுத்து விட்டோம், அதனால் எங்களிடம் மேலதிக விவரம் இல்லை அப்படின்னு அதோட அவங்க முடிச்சுக்கிறாங்க. தனியாருக்கு கொடுத்து விட்டோம் தான் மொட்டையா எழுதுறாங்களே தவிர, இந்த தனியார் யாரு, அந்த கம்பெனி யாரு, அந்த சைட்ல இருக்கிறவன் யாரு, அதுக்கு இன்சார்ஜ், இந்த விவரம் எதுவுமே இல்லாம ரொம்ப புத்திசாலித்தனமா நினைச்சுக்கிட்டு ஒரு ரிப்ளை அனுப்புறாங்க. போலீஸ் என்ன பண்ணுது, திரும்பியும் எங்கள்கிட்ட அதிக விவரம் இல்லை, நீங்கள் கொடுத்த விவரம் எங்களுக்கு போராது, மேலதிக விவரங்கள் வேணும் அப்படின்னு கடிதம் எழுதுறாங்க. இந்த கடிதத்தை இதில் வந்து சென்னை மாநகராட்சி அவங்க பெட்டக்ஸ் கீழே போட்டு உட்காந்துருது. இதில் மேலோட்டமாக பார்க்கும்போது பரவாயில்ல, காவல்துறை வேலை செஞ்சிருச்சு, இவங்க ரெண்டு பேருமே பேசி வச்சுட்டு செஞ்சிருப்பாங்க. பித்தலாட்டத்தனத்தை, ஃப்ராடுத்தனத்தை, ஒரு உயிர் போனதை பற்றி கூட கவலைப்படாமல் இந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ
நடவடிக்கை எடுத்த காவல்துறையின் மீது நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க?
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
இப்போ கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களே ஜிசிசியின் மீதே.
ஓ, அதுவே ஒரு பெரிய ஒரு, ஏன்னா செப்டம்பர் 2, இப்போ வந்து நவம்பர் 2 வரப்போகுது, இன்னும் 10 நாள் தான் இருக்கு. இந்த 50 நாளில் இவங்க கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறதே ஒரு மாபெரும் சாதனையாக இருக்குது. எப்பேற்பட்ட சாதனை அது! யார் கான்ட்ராக்டருங்கிறது கார்பரேஷன்காரனையோ இல்லைன்னா நீ உள்ளே போயிடுவ அப்படின்னு நீங்கள் கார்பரேஷன் இன்ஜினியரையோ கார்பரேஷனில் இருக்கக்கூடிய அந்த ஜோனல் ஹெட்டையோ கேட்டிருந்தா கொடுத்துருக்க மாட்டாங்களா? அக்கௌண்டபிலிட்டியே கிடையாதா? கான்ட்ராக்ட் கொடுத்தோம், முடிஞ்சு போச்சு. அதோட அவன் ரோடு வேலை செஞ்சானா, எவ்வளவு தூரத்தில் இருக்குது வேலை? ராமாவரத்தில் ஒரு இதே விழுந்தது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மெட்ரோ ரயில் இது விழுந்து செத்துட்டான்ல ஒரு ஆள் அங்கேயும். இந்த மாதிரி செத்தானா சாவலையான்னு தெரில.
பார்க்கிங்கில் ஏதோ இருந்தது ஒரு இது,
நாம் 2 மாதம் முன்னாடி இங்கே பேசியிருக்கோம். அப்போ நீங்கள் எல்என்டின்னா அவங்களுக்கு நீங்கள் அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அப்போ இது யாரு? நீங்கள் எல்என்டி மேலே நடவடிக்கை எடுக்கிறது வரவேற்கத்தக்கது, அதுதான் கரெக்டு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு நீங்கள் அதை செய்கிறீங்க. இங்கே ஏன் செய்யலை? அப்போ அந்த கான்ட்ராக்டர் உங்களுடைய கவுன்சிலருக்கோடைய பினாமியா? யார் அவன் கட்சிக்காரனா? பல கேள்விகள் வருது இல்லை. நீங்கள் ஒரு உயிரை வந்து அவ்வளவு மலினமாக போயிடுச்சா? நீங்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நீங்கள் இன்னொன்று பாருங்க, இதே மாதிரி திருவான்மியூர் ஜோனில் ஒரு இவங்க துப்புரவு தொழிலாளி கரண்ட் ஷாக் அடித்து அவங்க துப்புரவு பணியை மேற்கொண்டிருக்கும் போது கரண்ட் ஒயர் அறுந்து விழுந்ததுங்க.
அந்த கரண்ட்டு
அன்னியன் படத்தில் அந்த அம்பி அப்பா போய் வாதாடவர் பாருங்க, ஷாக் அடித்து இந்த மாதிரி ஒரு குழந்தை செத்து போச்சு அப்படின்னு அந்த மாதிரி லெவலில் தான் கொண்டு போய் வச்சிருக்காங்க.
இல்லை, இப்போ மாநகராட்சி தவறு பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம், அதே நேரத்தில் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிறத நீங்கள் ஏன் குற்றம் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ பாருங்கள், நேற்று கூட ஒரு 10 தூய்மை பணியாளர்களை கைது செய்திருக்காங்க. காரணம் என்னன்னா, ஜிசிசியோடைய கமிஷனர் வந்து கருப்பு தீபாவளி வாழ்த்துன்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ ஒரு கொடுமையான செயல், அதை வந்து கண்டித்து கைது பண்ணியிருக்காங்க.
அதாவது அந்த 10 பேர் செஞ்சது மாபெரும் குற்றம். கருப்பு தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொன்னது மாபெரும் குற்றம். ஆனா அங்க தூய்மை பணியாளர் உயிர் போனதோ இல்லை இங்க தீபாங்கிற ஒரு இளம்பெண் உயிர் போனதோ அது குற்றம் கிடையாது, அது சமூக சேவை. திமுகவோட பார்வையில, ஆளுங்கட்சி பார்வையில, திராவிட மாடல் ஆட்சி பார்வையில, இந்த அதிகாரிகளோட பார்வையில அது வந்து ஒரு சமூக சேவையா பார்க்கப்படுகின்றது. நல்ல நியாயம்டா அவங்க நியாயம். அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, இந்த அம்மா ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது இது வந்து இந்த உள்ளாட்சி நிர்வாகம் உள்ளாட்சியில் நல்லாட்சி அப்படின்னு இவங்க வந்து இதுக்கு வந்து அப்படியே புதுசு புதுசா இவங்க வந்து
இல்லை, இவருக்கு போஸ்டே அப்படிதானே அடிப்பாங்க ஸ்டாலினுக்கு. ஏன்னா அவர் உள்ளாட்சி அமைச்சராக இருந்தார், உள்ளாட்சியே நல்லாட்சியே.
அமைச்சராக இருந்தா உள்ளாட்சியின் ஆமா அந்த அம்மா வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல 2011க்கு அப்புறம் துணை முதல்வராக இருந்த போதும் உள்ளாட்சி நிர்வாகத்தை வச்சிருந்தார் பாருங்க. பனகல் பார்க்கில் அந்த இது இருக்கு பாருங்க, லலிதா ஜுவல்லரி, அதில் லெஃப்ட் திரும்பி திரும்பி ரைட்டு திரும்பினா நாகேஸ்வரன் ரோடு, பனகல் பார்க் போய் ஜிஎன் செட்டி ரோடு போவோம். லெஃப்டில் வந்தீங்கன்னா நார்த் உஸ்மான் ரோடு போகிற இதில் சாரதா ஸ்கூல் இருக்கும். கரெக்டாக அந்த பனகல் பார்க் வந்து முட்டுற இடத்துல நாகேஸ்வரன் ரோடில் இதில் ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் வந்து முட்டும், கேர்ள்ஸ் ஸ்கூலு. அந்த எல்கே இதை தாண்டி லலிதா ஜுவல்லரி கொஞ்சம் தாண்டி சரவணா ஸ்டோர் இருக்கு பாருங்க. ஒரு 50 அடி 100 அடி முன்னாடி அந்த சாரதா ஸ்கூலுக்கு 100 அடி முன்னாடி போய் லெஃப்டில் திரும்பினா கிருஷ்ணான சபா போகும், முப்பாத்தம்மன் கோயில். அந்த இடத்துல இதே மாதிரி ஒரு மழை காலத்தில் மழைநீர் வடிகாலுக்காக பள்ளம் நோண்டி வச்சுருந்தாங்க. எம்ஜிஆர் நகர்லேருந்து ஒரு அம்மையார் தான் மகளை அழைச்சிக்கிட்டு ஏதோ தீபாவளி டைம் நினைக்கிறாரு, அப்போ வந்து டி நகர் போகிறாங்க. வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு நடந்து போகும்போது அந்த அம்மா அதில் விழுந்து இறந்துடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து 13-14 வருஷம் இருக்கும், எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாடியை மீட்டு அதுக்கப்புறம் ஏதோ காம்பன்சேஷன் கொடுத்தாங்க, அதெல்லாம் வேற. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல இதே வைக்கிறான், பேரிகார்டே வைக்கிறான். பேரிகார்டை நீ எப்போ வச்சிருக்கணும்? பேரிகார்டை நீ முன்னாடியே வச்சிருந்தனா ஒரு குழந்தை வந்து தாய் இல்லாமல் எழுந்து சீர்கெடுமா? ஒரு அம்மா தான் செத்து போயிருப்பாங்களா அங்கே? அதே மாதிரி இங்கே இந்த சூளைமேட்டில் நீங்கள் பலகையை ஸ்ட்ராங் பலகையோ இல்லை இரும்பு கர்றையோ போட்டிருந்தீங்கன்னா ஒரு உயிரிழப்பு ஏற்படுமா? உங்களுடைய அலட்சியத்தினால, உங்களுடைய பண வெறினால, லஞ்ச வெறினால உங்களுக்கு வந்து நான் மட்டும் எப்படியாவது பணக்காரனா இன்னும் எவன் பணமா இருந்தா என்ன,
எவன் பணமா இருந்தான் என்னன்னு
எவன் பணமா இருந்தாலும் என்ன, எனக்கு பணம் வந்தா ரைட்டு.
இந்த ஊரானது தானே எடுத்து வேலியில போடு அப்படின்னு சொல்ற கதையால இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. இது வந்து அதை இதே மாதிரிதான் இதுலேயும் அந்த நிவாரணம் கொடுக்கும்போது ஸ்டாம்பேடு ஆச்சு எம்ஜிஆர் நகர்ல.
எம்ஜிஆர் நகரில்.
தொடர்ந்து நீங்க எந்த லட்சணத்துல உங்களுடைய நீங்க எல்லா இடத்துலையுமே ஒரு சீர்கேட்டின் மொத்தமாக கொண்டு போய் வச்சு நீங்க என்ன சாதிக்கிறீங்க சொல்லுங்க? மக்களுடைய பணத்தை, வர வரி பணத்தை லூட் பண்றீங்க நீங்க. 4000 ரூபா நம்ம பிரேமானந்த, எம்ஜிஆர் நகர் பிரேமானந்த 4000 ரூபா வீட்டு வரி கட்டிட்டு இருந்தார் போன வருஷம் வரைக்கும். அதே வீட்டுக்கு இப்போ 63,000 ரூபா கட்டுறாரு. நீங்க 59,000 ரூபா ஒரு வீட்டுக்கு எத்தனை மடங்கு ஏத்துறீங்க? இவ்வளவு பணக்கொள்ளையை அடிச்சு மக்கள்கிட்டேருந்து புடுங்குறீங்க நீங்க. இதுக்கு நிர்மலா சீதாராமனை பார்த்து ஒரு குரலை இவங்க போட்டு இவங்க ட்ரோல் பண்ணவங்களுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமாக இயங்கணுங்கிறது தான் இதெல்லாம். இந்த மாதிரி ஒரு சீர்கேட்டுத்தனத்தை, இந்த சீரழிவின் உச்சத்தை பார்க்கும்போது தான் நம்முடைய வேலை இன்னும் பல மைல் தூரம் போக வேண்டியது இருக்கு, இன்னும் புலிப்பாய்ச்சல்ல போக வேண்டியதா இருக்குங்கிறது தான் இவங்களுடைய இன்னெஃபிஷியன்ட் கவர்மெண்ட். என்னென்னலாம் உருட்டு உருட்டுவாங்க. ஓராண்டில் 100 ஆண்டு சாதனை என்ன சாவடிச்சது இல்லையா? இது வந்து ஒரு அராஜகத்தின் எல்லை. இது இவங்க உண்மையிலேயே யார் யார் இதுக்கு காரணமானவர்களோ அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனையும் வாங்கி கொடுக்கப்பட வேண்டும். இதுக்கு யார் காரணமோ அவங்கள்ட்டேருந்து தான் பணத்தை வசூல் பண்ணி அந்த இறந்தவங்களுக்கு இழப்பீடா கொடுக்கணும்.